பல் தேய்க்க கரித்தூளா என்று கேட்டது போய் முகத்துக்கு கரித்தூளா என்று கேட்கும் அளவுக்கு வந்துவிட்டார்கள் இன்றைய தலைமுறையினர். ஆனால் பயன்படுத்தி பார்த்தால் இதைவிட சிறந்தது எதுவுமே இல்லை. இதுதாங்க கரித்தூள் என்னும் சார்கோல். ஃபேஸ் மாஸ்காக பயன்படுத்தும் இந்த சார்கோல் என்னும் கரித்தூள் எப்படி பயன்படுத்தலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் உடைச்ச அந்த தேங்காய் ஓடு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எரிய வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு டப்புலேயோ இல்லை எப்படி உங்களால் எரிய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு எரிய வச்சுருங்க. நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி பீஸ் போட்டு நான் எரிய வைக்கிறேன். இந்த மாதிரி எரிய வச்சு அதுக்கப்புறம் அது நல்லா புகை மண்டலமாக ஆகி எல்லாமே உங்களுக்கு வந்து எரிஞ்சிரும். அதன் பிறகு நீங்கள் அதை எடுத்து என்ன பண்ணலான்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் பண்ணணும். ஏன்னா நிறைய வேணும்னா நிறைய இந்த மாதிரி பீசஸை போட்டு நம்ம வந்து நல்லா எரிய வச்சிடலாம். பாருங்கள், நல்லா எரிஞ்சிருச்சு. நீங்கள் அப்படியே வச்சு விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே பூத்து அப்படியே சாம்பலாக போயிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி தெளிச்சோன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து அந்த தீயெல்லாம் வந்து அணைஞ்சிரும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து அந்த கறி துண்டுகள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அப்படியே சாம்பல் தான் நமக்கு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இந்த கறி துண்டுகள் கிடைக்கும். பாருங்கள், இப்போ நான் வந்து தண்ணி தெளிச்சிட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி கறி துண்டு நமக்கு கிடச்சிருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கிடச்சிருச்சு. கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ட்ரை ஆகி இந்த கறி துண்டு கிடச்சிரும். இதுதாங்க சார்கோல், கரித்தூள் என்னும் சார்கோல் முகத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. வெயிலில் காய வச்சாச்சு. வெயிலில் காய வச்சு இப்போ அதை எடுத்து நம்ம வந்து எப்படி சார்கோல் தயாரிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ வேறு ஒரு தட்டில் நான் மாற்றிட்டேன். இப்போ இதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நான் அரைக்க போகிறேன். நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் அரைக்க போகிறேன். ரொம்ப ஈஸியானதுங்க. நம்ம வீட்டிலே தேங்காய் பீஸ் நமக்கு கிடைக்கும். அதனுடைய ஓடை எடுத்து நம்ம வந்து எரித்து அதனுடைய கறியை நம்ம வந்து சார்கோலாக பயன்படுத்தலாங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அது நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அரைச்ச இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜல்லாடையில் ஜெலிச்சிடலாம்.
இந்த மாதிரி நல்லா ஜெலிச்சு விட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு கரித்தூள். இதுதான் ஃபேஸ் மாஸ்க்காக வந்து இன்றைய தலைமுறையினர் வந்து ஃபேஸில் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் பொறுத்து அதை ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் முகத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து வெளியேறிடும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு மூணு மாதம் போட்டிங்கன்னா முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். பாருங்கள், ஜலிச்சாச்சு. ஜலிச்சு ஒரு பவுலில் போட்டாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ மெ மென்மையாக இருக்குது பாருங்கள், சாஃப்டாக. இப்போ இதை என்ன பண்ணலாம், இதை வந்து நம்ம சேஃப்டி பண்ணிக்கலாம். நமக்கு எப்போ தேவையோ நம்ம ஒரு சின்ன டப்பில் போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கண்ணை தவிர மற்ற எல்லா இடங்களிலும் இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். அரை மணி நேரம் பொறுத்து நம்ம என்ன செய்யலாம், கழுவிட்டோம்னா ஃபேஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷு பளிச்சுன்னு இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு சேஃப்டி பண்ணி வச்சுக்கலாம். எப்போ தேவையோ நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கடையில் கொடுத்து வாங்கினீங்கன்னா இது விலை ஜாஸ்தி. அதனால் நம்ம வீட்டில் ஒரு தேங்காய் ரெண்டு தேங்காய் தேங்காய் உடைக்காமல் இருக்கவே மாட்டாங்க. அதனுடைய ஓடை எடுத்து வச்சு எரித்து அதை வந்து சார்கோலாக நம்ம வந்து ஃபேஸ் மாஸ்க்காக நம்ம பயன்படுத்தலாங்க. செலவும் மிச்சம். Thanks for வாட்சிங்.